காட்டு யானை வருது, வண்டி எடு.
ஓ, அலர்ட் ஆயிட்டியா? இந்த அலர்ட் அர்னால்டுக்கு தேவா? நாங்கெல்லாம் சைடுல வந்து சைக்கிள் கேப்ல ஆளைய போட்டுருவோம். அப்படியே கண்டுக்காத மாதிரி போய் வளைஞ்சி வந்து வளைச்சி பிடிச்சி தூக்கி போட்டு வாயில ஒரு மிதி உன்னைய. காட்டு யானைன்னா சொல்லுத? ஏடா, எந்த ஜில்லாவுக்கு போனாலும் உன்னைய விட மாட்டோம்ல. இன்னைக்கு உன்னைய கக்கத்துல வச்சு கசக்கலையாக்கும் எங்க நைனா கபாலிக்கு பிறக்கல நான். இருட்டு தெருவில் ஒரு முரட்டு யானை. டைட்டில் நல்லா தான் இருக்கு. எவ்வளவு அமைதியா இருக்கு. இப்படி அமைதியா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். பகல்ல வந்தோம்னா அந்த பெலுவை காட்டு யானை காட்டு யானைன்னு காட்டு கத்து கத்திக்கிட்டு பறந்துட்டு வருவானுவ. ஆமா, ஒரு நாள் நம்ம யாருன்னு ஒரு காட்டு காட்டுனாதான் சரி வரும் அந்த பெலுவுக்கு. அதுதான் நான் பார்த்தேன். நான் வந்துட்டானோ இல்ல, மூஞ்சிக்கு நேரா டார்ச் அடிச்சுக்கிட்டு. இந்த டார்ச்சை வச்சுக்கிட்டு என்ன டார்ச்சர் பண்ணுதானோ ஐயா நம்மளை. இருட்டுலையாவது அமைதியா நிம்மதியா லாந்தலாம பார்த்தோம்னா இருட்டுக்குனே வந்திருந்தானுவ. தூங்குவானோலோ மாட்டானுங்களோ தெரியல. ஒருவேளை பொண்டாட்டி மாரி அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்திருப்பாங்களோ, அதான் வெளியில கிடக்கானவ எல்லா பேரும். மூஞ்சிக்கு நேரம் லைட் அடிக்கானவ, கண்ணெல்லாம் கூசுது. நம்ம புதருக்குள்ளே போயிடுவோம். இவனை வந்து காட்டுல வீடை கட்டிக்கிட்டு நம்மளை வந்து காட்டு யானை காணுவ. என்ன செய்யறது? ஏம்மா நர்சம்மா, எங்க பாவன் இங்கே தான் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். எங்க இருக்கா? அந்த கட்டில்ல படுத்திருக்கானா? ஐயா பாதா, என்னையா ஆச்சு? ஏன் அப்படி கட்டில்ல படுத்து கிடக்க? கண்டது கிடையாது, திங்காதன்னு அப்பவே சொன்னேன், கேட்டியா? கண்டது தின்னுட்டு இப்படி வந்து படுத்துக்கிட்டியே. உனக்கு இது தேவையா? எனக்கு வச்ச வாழைப்பழத்தையும் தர்பூசணியும் தெரியாம எடுத்து தின்னையே. தின்னுப்புட்டு இப்படி ஆஸ்பத்திரியில வந்து படுத்துக்கிட்டியே. டெய்லி சரக்கு அடிக்காத, உடம்புக்கு கேடுன்னா எங்க கேட்ட? நான் சரக்கு அடிக்கலைன்னா கவர்மெண்ட் லாஸ் ஆயிரும் சொல்லி டெய்லி குடிச்சிட்டு வருவேன். அதான் இப்படி வந்து படுத்து கிடக்க. சீக்கிரம் வாடா, கிட்னி என்ன எடுத்துட்டு போறாங்க. நான் தான் ஜாக்பாட் ஜம்போ. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, கரும்பு கட்டு கண்ணாயிரம். இந்த வழியா எந்த லாரியும் என்னுடைய செக் போஸ்ட்டை தாண்டி போக முடியாது. லாரி தார்பாயவே விரிச்சு வந்தாலும் தார்பாய்க்குள்ளோடி மூக்க விட்டு கரும்பு இருக்கா இல்லையான்னு மோப்பம் பிடிச்சே கண்டுபிடிப்பான் இந்த கரும்பு கட்டு கண்ணாயிரம். அது மட்டும் இல்ல, கரும்பு கட்டு லாரி என் கண்ணுல மாட்டுச்சுன்னா துதிக்கைய உலக்க மாதிரி முன்னாடி நீட்டி குறுக்கால போய் வண்டியை மறிச்சு புறத்தால போய் கரும்பு கட்டை தூக்கி சாப்பிட்டுருவான் இந்த கரும்பு கட்டு கண்ணாயிரம். சப்பா, நான் ரோட்ல இருந்து வழிப்பறி பண்ணி ஒரே வெக்கையா இருக்குப்பா. யார் அது பஸ்ஸை கொண்டு இடிக்க வர்றது? அட, நம்ம கண்டக்டர் கந்தசாமி. என்னய்யா, எப்படி இருக்க? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, ஆள் ரொம்ப இளைச்சிட்டியப்பா. நீ வெறுங்கையை வீசிட்டு வர மாட்டியா? ஏதாவது கொண்டு வந்திருப்பியா? ஓ, பழம் கொண்டு வந்திருக்கியா? கொடு, கொடு. அப்புறம் கந்தசாமி, ஊருக்குள்ள ஏதோ பழ மார்க்கெட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். குடும்பத்தோட ஒரு நாள் வாரேன்னா. ஏ, அப்புறம் வாசல்ல நிக்கிற, உள்ள போ. போற வழியில கோவக்கார கோவாலன்னு ஒருத்தன் இருக்கான் நம்ம சபையில. பொசுக்குன்னு கையை பிடிச்சு இழுத்து போட்டுருவான், பார்த்துக்க, கவனமா போ.
ஆட படுபாவி பேரலா, சாமிக்கு குளிருமே ஒரு கொடை கிட கட்டி விட வேண்டியதுனடா. இவனும் மட்டும் வீட்டுக்குள்ள போய் கதவை அடைச்சிட்டு கவந்தடிச்சிட்டு படுத்துக்கலானவே. குழந்தாய், யார் அது? அட சாமி, நீங்களா? ஆனா நான் யானை இல்ல. சரி யானாய், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள். பெருசா என்ன கேட்க போறேன்? காட்டு யானைன்னு கிண்டல் பண்ணாத அம்புட்டு பேரெல்லாம் வாய் அடைச்சு ஊமையாகணும். காட்டுக்குள்ள வீடு பெருகிட்டே போகுது, அம்புட்டு வீடும் மறுபடியும் காடா மாறணும். வழி நடுவே வாழைத்தோப்பும் காடு ஃபுல்லா கரும்பு தோட்டமா மாறணும். அப்புறம் சாமி, ரொம்ப நாளா ஒத்தக்கட்டையாவே அலைஞ்சிட்டு இருக்கேன். அப்படியே பார்த்து ஒரு துணை ஏற்பாடு பண்ணி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அட அறிவு விட்ட யானையே, நீ கேட்பது எதுவுமே நடக்காது. முதல்ல இடத்த காலி பண்ணு. சாமி ஆங்கிரி ஆயிட்டாரு, கிளம்பிடுவோம். என்ன ஒரு மஞ்சக்காட்டு மைனர் நடந்து வராரு, கையில பழத்தாரோட வராரு. ஆளு வேற முறப்பா முரட்டு பீஸா இருக்காரு. நான் கூட ஆளை பத்தி எடை போட்டேன் ஐயா. பரவாயில்லையே, பழத்தாரெல்லாம் வச்சுட்டு போறியே. நீ நல்லா இருப்ப போயா. நான் கூட மஞ்சள் டீஷர்ட் போட்டவங்களா மஞ்ச மாக்கானா இருப்பான்னு நினைச்சேன். பரவாயில்ல, நீ நல்லவனாதான் இருக்க. ஐயா, அந்த பனியனை முதல்ல மாத்துங்க, கண்ணெல்லாம் கூசுது. இடுப்புல கைய வச்சுக்கிட்டு வர பண்ணுன்னா பயந்துடணும். எங்க பக்கத்துல வந்து நெல்லு பார்ப்போம். கொய்யால தூக்கி போட்டு நெஞ்சு மேல மேய்ச்சி போடுவோம் பாத்துக்க. யாருக்கிட்ட என்ன மறக்க வேண்டிய கிடக்கு? ஒழுங்கா மரியாதையா இடத்த காலி பண்ணிட்டு வீடு போய் சேர பாருங்க. சும்மா அங்கிட்டு நின்றுக்கிட்டு ஓய் ஓயின்னு கத்திக்கிட்டு தூரத்துல இருந்து பார்த்துட்டே இருந்தா எப்படி? பக்கத்துல வரவா? அப்படின்னா நான் யாருன்னு தெரியும். ஸ்டில்ல பாரு. தம்பிகளா, இடத்த காலி பண்ணுங்க. நம்ம குணம் தெரியாம நின்று வேடிக்கை பார்க்க கூடாது. பிள்ளைகிட்ட வந்தேன் பிரிச்சு விட்டு போயிருவீங்க. ஒழுங்கா வீடு போய் சேர பாருங்க.